அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ரெண்டு டவுட் கிளியர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ அவுட்ரோ எல்லா வீடியோவுக்கும் ஒரே மாதிரி கொடுக்கலாமா சிஸ்டர்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக கொடுக்கலாம். ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் வராது. யூடியூப் சைட்லேயே சொல்லியிருக்காங்க. இன்ட்ரோனா என்னென்னா, அனைவருக்கும் வணக்கம், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம், இல்லைனா குக்கிங் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் இன்ட்ரோ. அது நீங்கள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே சொல்லலாம். அவுட்ரோனா என்ன? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். அதை தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் ஒருத்தருக்கு மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணோம். ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மானிட்டைசேஷன் கிடைச்சிருச்சு. ஸோ இது நல்லா கவனிப்பாக கேளுங்க. புதிய யூடியூபர் மஸ்ட்டு கேட்கணும், மானிட்டைசேஷன் ஆனவங்க ரொம்ப ரொம்ப மஸ்ட்டாக கேட்கணும். ஸோ அவங்க வந்து போன வாரம் மானிட்டைசேஷன் வாங்கினாங்க. ஸோ இன்னைக்கு ஒரு 12 மணி அளவில் ரிப்பீட் கண்டென்ட் பாலிசி அப்படின்னு சொல்லிட்டு மானிட்டைசேஷனை கட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ரிப்பீட் கண்டென்ட் பாலிசி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு சொன்னேன். ஸோ நான் அவங்களுக்கு என்னென்ன ரிப்பீட் கண்டென்ட் பாலிசியில் வரும் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அதை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நமக்கு மானிட்டைசேஷன் வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எல்லாமே பண்ணிடாதீங்க, ரிப்பீட் கண்டென்ட் பாலிசிஸில் போயிடும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்கமிங் நான் வீடியோ ரெடி பண்ணி தரேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். யூடியூப்பில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயங்க. இதனால் ஒரு சேனல் இன்னைக்கு மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகியிருக்கு. Repeat content policy. So இந்த ரிப்பீட் கண்டென்ட் பாலிசிஸ்னால் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து ரீயூஸ்டு, அதனால தான் வந்து ப்ராப்ளம் வருதுன்னு நினச்சிட்ருக்கீங்க. ரிப்பீட் கண்டென்ட்னு சொல்லிட்டு ஒரு பாலிசி இருக்குது. இது மானிட்டைசேஷன் ஆன சேனல் சடன்லி வந்து கேன்சல் ஆகிடுச்சு. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியல. இதே மிஸ்டேக் நீங்கள் பண்ணிடாதீங்க. இப்போது ரிப்பீட் கண்டென்ட் பாலிசினா என்ன நீங்கள் தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு. ஸோ இருக்கிற மற்ற எந்த சப்ஸ்கிரைபருக்கும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்போது ரிப்பீட் கண்டென்ட் பாலிசினா ஒரே வீடியோவை நீங்கள் காப்பி பண்ணி ரிப்பீட்டடாக நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. இது யாருமே தெரிஞ்சு அப்ளை பண்ண மாட்டோம். தெரியாமல் கேலரியில் நம்ம ஓகே இந்த வீடியோ போடலை, இன்னொரு டைம் போட்டுடலாம் அப்படின்ட்டு அப்ளை நம்ம திரும்பவும் வந்து அதை அப்லோட் பண்ணியிருப்போம், சரிங்களா? இந்த மாதிரி தப்பு பண்ணதுனால தான் அவங்களுக்கு ரிப்பீட் பாலிசி வந்தது. இருந்தாலுமே அதை நான் சரி பண்ணி அவங்களுக்கு மானிட்டைசேஷன் வாங்கி கொடுத்துட்டேன். ஸோ அவங்க பண்ண தப்பை உங்ககிட்ட நான் ஜஸ்ட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோனா அதில் இப்போ ஒரு வீடியோ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, அதில் பேக்ரவுண்ட் மட்டும் மாற்றிட்டு அதே ஃபேஸ், அதே ரியாக்ஷன், அதே டைமிங் அப்படியே நீங்கள் அப்லோட் பண்ணாலும் ரிப்பீட் கண்டென்ட்டில் வரும். ஸோ இந்த ரெண்டு மிஸ்டேக்கையும் நீங்கள் முக்கியமாக பண்ணாதீங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப பாதிக்கும் உங்கள் சேனலை. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, நான் ஒரு வீடியோ பண்ணிட்டேன் சிஸ்டர், அதுக்கு வந்து டைட்டிலு, அதாவது டைட்டில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வீடியோவை கொஞ்சம் எஃபெக்ட் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அப்படியே அப்லோட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தயவு செஞ்சு பண்ணாதீங்க.
ரொம்ப ரொம்ப டேஞ்சர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி போடுறீங்கன்னா உங்களுடைய வாய்ஸ் அண்டு ஃபேஸ் யூஸ் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும். நீங்கள் ஒரே டாப்பிக்கில் வீடியோ போட்டாலும் பரவாயில்ல, டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் நீங்கள் வீடியோ போடணும். நீங்கள் வீடியோக்கு கமெண்ட்ரி, ரிவ்யூ, ரியாக்ஷன் இது எல்லாமே சேர்க்கணும். எடிட்டிங், நரேஷன், எக்ஸ்பிளனேஷன் இது எல்லாமே நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக சேர்க்கணும். இப்போது உதாரணம், இன்றைக்கி நான் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன் அப்படின்ட்டு சிக்கன் பிரியாணிலே பல டைப் இருக்குது. மூங்கில் சிக்கன் பிரியாணி, தம் சிக்கன் பிரியாணி, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, படி சிக்கன் பிரியாணி, இந்த மாதிரி பல டைப் இருக்குது. ஆனால் சிக்கன் பிரியாணி தான், அதை நீங்கள் பல்வேறு ஆங்கிளில் காட்டணும், சரிங்களா? அது போல் ஒரே கண்டென்ட் எடுத்து பேசினாலும் டிஃப்ரெண்ட் இருக்கணும், மக்கள் பார்க்கணும், ஆடியன்ஸ் ரிட்டென்ஷன் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ கண்டிப்பாக இதனுடைய உங்களுக்கு நான் சிம்பிளாக சொல்கிறேன். ரிப்பீட் கண்டென்ட்னா ஒரு வீடியோவை திரும்ப திரும்ப போடுவது, இதுக்கு பேர் ரிப்பீட் கண்டென்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். 8946014557 இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். மறக்காமல் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. 199 ரூபா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா?